ராமநாதன் சார், இப்போ இந்த மூமெண்ட்டில் பார்க்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ கலை என்பது கலை தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தல்ல.
ஆமாம்
அவர்கள் ஒரு விதமான ஒரு டான்ஸ், இந்த மூமெண்ட்டை பார்க்குற போது ஒரு விதமான ஆட்டம் நடக்கிறது.
ஆமாம்,
சினிமாவிலே பெண்கள் ஆடுகிறார்கள், அது ஒரு.
அப்போ ஒரே மாதிரியாக.
அப்போ அதை பார்க்கிற ஒரு மினிஸ்டர் சேகர் பாபு ஐயா அவர்கள் பக்கத்தில் போய், நம்ம அந்த பெரிய இறையடியார்கள்லாம் இருப்பாங்க பாருங்க, இந்த பாடல்கள் இந்த கலாச்சாரம் செய்யும்போது வாயை பூத்திட்டு பக்கத்தில் போய் பேசுவாங்க சாமி.
ஆமாம்,
அதே மாதிரி முதலமைச்சர்கிட்ட போய் இப்படி நிற்கிறாரு.
அதாவது
ஒரு காலகட்டத்தில் அவரும் கைதட்டி ஆடுகிறார்.
ஆமாம், அதாவது
அப்படி ஆடக்கூடிய நிலையில மாநிலம் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆடக்கூடிய நிலைமையில தான். ஆமாம், அப்படிதான் ஆடக்கூடிய நிலைமையில தான் இந்த ஆட்சியும் இருக்கிறது, மக்களும் இருக்காங்க.
தேனும் பாலும் ஓடுகிறதான்னு கேட்குறேன்.
அதாவது கலைஞர் காலத்தில் எல்லாத்துக்கும் கொண்டான் கொண்டான்னு ஏதாவது ஒரு பட்டம் போட்டுப்பார். வீராணம் கொண்டான் அப்படிம்பார்.
கொண்டான்
கள்ளக்குடி, ஆமாம் கொண்டான், கள்ளக்குடி கொண்டான் அப்படின்னு, கள்ளக்குடி கொண்டான், வீராணம் கொண்டான், வள்ளுவர் கோட்டம் கொண்டான் அப்படின்னு எல்லாம் இது பண்ணுவார்.
கொண்டு வாண்ட அர்த்தமோ?
ஒருவேளை சேகர் பாபுவும் இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஏதாவது குத்தாட்டம் கொண்டான் அப்படின்னு பட்டம் பெறுவதற்காக இந்த மாதிரி குத்தாட்டம் கொண்டான் அப்படின்னு சொல்லி பட்டம் ஏதாவது நம்ம கூட ஜெயா டிவியில இருந்து கூட
ஆனால் உனக்கு கரிகாலன் ஆட்சியில் நீ பிறந்திருந்தால் உங்களுக்கு அருமையான பட்டம் கொடுக்க விட்டுருக்கோம். அப்படிதான் இருக்கு.
ஆமா, குத்தாட்டம் கொண்டான் அப்படின்னு ஒரு பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா வெள்ளைக்கொடி ஏந்தி அந்த 23ஆம் புலிகேசியில சொல்லுவாங்களே, வெள்ளைக்கொடி ஏந்தியதால் வெள்ளைக்கொடி ஏந்திய வேந்தன் என்று இவர் பாராட்ட பெற்றார் அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் குத்தாட்டம் ஆடிய அமைச்சர் என்று புகழ் பெற்றார் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பேர் கிடைச்சாலும் பிற்கால வரலாற்றில் எழுதினாலும் எழுதுவாங்க, நம்ம பட்டம் கொடுத்துருவோம்.
குத்தாட்டம் கொண்டான்,
இப்போ என்ன இருக்குது, நமக்கு ஒரு முதலமைச்சரை நம்ம பாராட்டி பட்டம் கொடுக்கறதுல நமக்கு என்ன பிரச்சனை?
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆட்டம் இப்படி குத்தாட்டத்தில் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால், நீங்கள் முன்னுரையில் சொன்னீங்க, அதாவது தனியார், அதாவது நல்ல ரூட்டில் ஓடக்கூடிய வருமானம் வரக்கூடிய அரசாங்க பஸ் ரூட்டெல்லாம் தனியாருக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய தொடர்ச்சியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டுதோறும் தனியார் பஸ்களுடைய கட்டணத்தை உயர்த்துவது.
எண்ணிக்கை அதிகப்படும். விஷயம் முடிஞ்சா
ஆமா, இந்த பாருங்க, இந்த இன்னைக்கு மாலை பேப்பர்ல இன்னைக்கு வந்து செய்தி வந்திருக்கு, ஆண்டுதோறும் தனியார் பஸ்களுடைய கட்டணத்தை உயர்த்துவது.
அதான் சொல்லணும்.
அதற்கு வந்து நேரில் வந்து நீங்க வந்து எங்கேயோ கிண்டியில வந்து கொடுங்க, அந்த அட்ரஸை கூட கொடுக்கல, அந்த கிண்டியில வந்து எங்களுக்கு வந்து அதுக்கு கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சு என்ன செய்வாங்கன்னா, எல்லாருமே கட்டணத்தை ரொம்ப குறைவா இருக்கு, ஏத்துங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கட்டணத்தை ஏற்ற போறாங்க. அதுக்கு ஒரு என்ன வருமோ அதை வாங்கிக்கிட்டு அதை வந்து ஏற்றக்கூடிய நிலைமையில இன்னைக்கு வந்து கட்டணத்தை ஏற்றுவதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு கருத்து சொல்லணுமா? இது இந்த இன்னைக்கு உள்ளது. ஒரு திருவொற்றியூரில் நேற்றோ முந்தா நேற்று தான் ஒரு சூறை மீன் மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வச்சார்னா அது என்ன சூறை மீன் துறைமுகம்? மக்கள்லாம் கேட்குறாங்க, மீனவ மக்கள் வந்து அன்னைக்கு சூறை மீன் துறைமுகம்னா நண்டு கிடைக்குது, அந்த துறைமுகத்தில் இறக்கலாமா கூடாதா? ஒரு படகுல போய் மீன் பிடிச்சா எல்லாரும் சூறை மீனாக வரும், எல்லாம் கோலா மீன் வருது, மயில் கோலா வருது, மற்ற நண்டு வருது, ஏதாவது மற்ற மீன்கள்லாம் நெத்திலி மீன் கூட ஒரு வலையில் அகப்படும் அப்படின்னு சொன்னால் என்ன பேர் அது சூறை மீன் துறைமுகம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது அப்போ மக்கள்லாம் மீனவ மக்கள் கேட்குறாங்க, இந்த சூறை மீன் மட்டும்தான் இந்த துறைமுகத்தில் இறக்கணுமா, என்ன பேருங்க இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதாவது மக்களை வந்து பதட்டத்திலேயே வச்சிருக்கக்கூடிய ஆட்சி அப்படின்னு சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான்.
எல்லா மீனும் வரும். எதுக்கு சூற மீன் வச்சான்னு கேட்குறேன்.
ஆமா, சூரமீன் எதுக்குங்க வைக்கிறீங்க?
அதுக்கு தெரியுது அர்த்தம் எதாவது உங்களுக்கு தெரியுமா?
சூரமீன் ஏன்னா சூரமீன் ஒரு மீன் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன்,
இல்லை, அது மாசி போடுறது, அது கேரளாவில் நிறைய சாப்பிடுவாங்க தெரியும் அந்த மீன்.
கேரளாவில் இருக்கு, நல்ல துண்டு துண்டா இருக்கும்.
ஏன் சூற மீன் என்ன பேர் அது? சூற மீன்,
சூரமீன் பிடி துறைமுகமா என்னன்னு தெரியல, மீன்பிடி துறைமுகம்னு வச்சா போறாதா?
சூரம். ஆ சரி சரி. ஓ,
இன்னி பாருங்க, இந்த ஐயா கூட சொன்னாங்க, இளந்தமிழ் ஆர்வலர் கூட சரியா சொன்னாங்க. அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் 25 கோடியை வாங்கிக்கிட்டு இன்னும் கணக்கில் வராமல் எவ்வளவு கோடி வாங்கினாங்களோ அவங்கெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருந்தாலும், இன்னைக்கு குரோம்பேட்டை பணிமனையில் CITU அவங்க தொண்டர்கள், சாதாரண உழைப்பாளிகள், அவங்க வந்து டிரைவர் கண்டக்டர் இவங்களுக்கெல்லாம் இந்த 4 ஆண்டு காலத்தில் ரிட்டையர் ஆகி போனவங்களுக்கு ஒரு பென்ஷனும் கிடையாது, அவங்களுக்கு பணப்பயனும் கிடையாது. அவங்கெல்லாம் அப்படியே ரிட்டையர் ஒரு மாலையை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதுவும் தொழிலாளர்கள் போடக்கூடிய மாலையை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. சம்பள உயர்வு ஏற்றப்படவே இல்லை. இவர்களெல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களுக்கு சூடு சொரணை இருக்கிறதோ, அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கு இருக்கிறதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இந்த சாதாரண உழைப்பாளி மக்களுக்கு அந்த சூடு சொரணை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு குரோம்பேட்டை பணிமனை உட்பட பல பணிமனைகளில் இன்னைக்கு CITU தொழிற்சங்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறது. இந்த மாதிரி எல்லாத்திலையுமே ஒரு பதட்ட நிலைமையை தான் இந்த அரசாங்கம் வைத்து கொண்டே இருக்கிறது. எல்லா துறையிலையும் நீங்கள் வந்து எந்த துறையை எடுத்தாலும் கூட ஒரு பதட்டம். அதில் வந்து அது மின்சாரத்துறையாக இருக்கட்டும் அல்லது பால்வளத்துறை, ஆவின் பால் உற்பத்தியாளர்கள் ஒரு 2 ரூபாயை கூட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா 2 ரூபாயை கூட்டுறதுக்கு மனசு கிடையாது. ஒரு 500 கோடி ரூபாய் 800 கோடி ரூபாயில முட்டுக்காடுல கலைஞர் அரங்கம் கட்ட போறாங்களாம். அது பெரிய பன்னாட்டு தரத்தில் 5000 பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து ஒரு 800 கோடி ரூபாயில ஒரு அரங்கம் கட்ட போறாங்களாம். இதுவா தேவை தமிழ்நாட்டுக்கு?
என்ன பர்பஸுக்கு?
அது என்ன பர்பஸுக்கு தெரியல. உலகத்தரத்தில் ஒரு அரங்கம் கட்டி 5000 பேர் உட்கார முடியுமா? என்ன திமுக மாநாடு நடத்துறதுக்கா? எதுக்கு?
என்னத்துக்காக 5000 பேர் உட்காரக்கூடிய எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ வேலைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ரோடு வசதி இல்லை, எல்லா இடமும். இந்த பாருங்க, இங்கே 8 வழி சாலை நடத்துவதற்காக கொஞ்சம் நிலத்தை கையகப்படுத்தணும் அப்படின்னு கடந்த ஆட்சியில் சொன்னால் அதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க, எல்லா ஆர்ப்பாட்டத்தையும் நடத்துனாங்க. அனகாபுத்தூரில் பாருங்க, எத்தனை வீடுகள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடுகளை இடித்து தள்ளிவிட்டு அதில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்கு, பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய கோடவுனு எல்லாமே இருக்கக்கூடிய அந்த பணக்காரர்களுடைய அந்த ஆக்கிரமிப்புகளை பூராத்தையும் விட்டுட்டு இந்த ஏழை மக்கள் சின்ன சின்ன குடிசைகளோ சின்ன சின்ன வீடுகளையோ கட்டி வைத்திருப்பதையெல்லாம் 1000 வீடுகளை அவங்க இடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இடிச்சா ஆட்டம் காணத்தானே செய்யும்.
சரி, தரமட்டமாக்கும். சரி,
இந்த மாதிரி தான் இவங்க குத்தாட்டம், அவங்க வாழ்க்கையே ஆட்டம் காணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கட்ட பார்வை.
முதற்கல்வி.
ஐயா, இந்த ஆட்சி, கடந்த ஆட்சி இருக்கும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளவு போராட்டம்லாம், அதாவது ஒரு சாதாரணமாக ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான அதை மூடியே ஆகணும் அப்படின்னு போராட்டம் நடத்துனாங்க, மக்களை தூண்டி விட்டாங்க, மற்ற பிரச்சனைகளெல்லாம் தூண்டி விட்டாங்க. இந்த கார்பரேஷன்லேருந்து உள்ளாட்சி அமைப்புகள்லேருந்து ஒரு டீ கடை, போண்டா கடை ஏதாவது தள்ளு வண்டியில் வச்சு ஏதாவது ஒரு பரோட்டா போட்டு விற்றாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இதில் அதிகமாக புகை வருது, இது வந்து மாசு ஏற்படுத்துது அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர்களை எவ்வளவு கொடுமைப்படுத்துவாங்கன்னு தெரியும். இன்னைக்கு வந்து அறிவிப்பு, அதாவது 10 சேவைகளை, அதாவது நல்லா கவனிக்கணும், 10 சேவைகளை ரொம்ப எளிமையாக்குறாங்களாம் இந்த சர்க்கார். எப்படிடா இப்போ திமுகவுக்கும் நல்லது செய்யறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இந்த மாதிரி 10 சேவைகளை இவங்க ஒருங்கிணைக்கிறாங்க, அதை வந்து எளிமையாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இதுவரையும் 37 தொழில்களை மட்டும்தான் மாசு ஏற்படுத்தாத தொழில்கள் அப்படின்னு வச்சிருக்காங்க. 37 தொழில்கள் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக அந்த தொழில்களெல்லாம் பொதுமக்களுக்கு மாசு ஏற்படுத்தாது, இந்த பிரபஞ்சத்திற்கு மாசு ஏற்படுத்தாது.
ஏன்னா அடிக்கடி மாசு மாசுங்கிறீங்களே, இல்லை நீங்க மாசு மாசுங்கிறீங்களே, என்ன மாசு?
மாசு மாசு ஒருவேளை அதாவது மாசுனா ஏதாவது தீங்கு ஏற்படுத்துவது, அதாவது புகை ஏற்படுத்துவது அல்லது இந்த மாதிரி இருக்கலாம். ஒருவேளை அவர் மாசுபடிந்த மாசுவா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா
இல்ல நான் சொல்லல, நீங்க தான் திருப்பி மாசு மாசுங்கிறீங்களே.
இது
ஏன் காலத்துக்கு ஏத்தவாறு வார்த்தைகள் வருதா என்னன்னு கேட்டேன்.
அந்த மாதிரி இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம். அதாவது தீங்கு வருது வருது.
இயற்கையாக உங்களுக்கு வருது வாயிலிருந்து. ஓ.
தீங்கு ஏற்படுத்தாத தொழில்கள் 37 தான் வச்சிருக்காங்க. இந்த சர்க்கார் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க 609 தொழில்களை மாசு ஏற்படுத்தாத, தீங்கு ஏற்படுத்தாத, மக்களுக்கு பாதகம் ஏற்படுத்தாத தொழில் அப்படின்னு சொல்லி 609 தொழில்களை இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. எவ்வளவு புகை வேணாலும் வரலாம், எவ்வளவு தீங்கை ஏற்படுத்தலாம், எவ்வளவு பாதிப்பை வேண்டுமானாலும் ஏற்படுத்தலாம். யார் அந்த சார்னு தெரியாதே போச்சே. அதே மாதிரி எவ்வளவு புகை எங்கே வருது, எவ்வளவு மாசு ஏற்படுத்துகின்றது என்பதெல்லாம் தெரியாமலே போகக்கூடிய அளவுக்கு 609 தொழில்களை இன்னைக்கு வந்து பாதகம் ஏற்படுத்தாத தொழில் அப்படின்னு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இது கொடுமைனா இதை விட அடுத்த கொடுமையா அடுத்தாப்புல ஒன்று சொல்றாங்க. அதாவது விவசாய நிலங்களில் ஒரு வணிகம் ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணணும், பெரிய பெரிய கட்டடம் கட்டணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு அரசு அதிகாரிகளுடைய அரசாங்கத்தினுடைய பெர்மிஷனை வாங்கணும். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இமெயிலில் அறிவிக்கணும், நீங்கள் வந்து மனு கொடுக்கணும். 21 நாட்களில் அதுக்கு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நீங்கள் வந்து அனுமதி கொடுத்ததாகவே கருதப்படும். நீங்கள் எவ்வளவு பெரிய கட்டடம் வேணாலும் கட்டிக்கலாம், விவசாய நிலங்களை நீங்கள் ரியல் எஸ்டேட் போட்டு விற்றுக்கலாம், இந்த நாட்டையே நீங்கள் சூறையாடலாம் அப்படின்னு நீங்கள் இன்னைக்கு அறிவிக்கிறத தான் எளிமையான சேவை அப்படின்னு இந்த அரசாங்கம் அறிவி.